அந்த காலத்தில் மாமியார் தான் வேலை வாங்கினாங்கன்னு பார்த்தாக்கா நாத்தனாரும் வேலை வாங்கினாங்க நம்மக்கிட்ட. எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டு உக்காந்தாக்கா தலை வலிக்குது டீ போட்டு கொடு, அதுவும் சுட சுட கொடுன்னு கேட்பாங்க. ஆ சரின்னு அதையும் கொடுத்துருவேன். அப்புறம் சுடு தண்ணி வச்சு கொடுன்னு கேட்பாங்க, அதையும் வச்சு கொடுத்துருவேன். அவங்க எதற்க கொஞ்சம் மனம் விட்டு பேசவும் கூடாது, உக்காரவும் கூடாது, படுக்கவும் கூடாது.
டேய், உங்கள் நாத்தனா வராடி.
வரட்டுமே, எனக்கு என்ன.
சீதா, எப்போ வந்த வெளிநாட்டிலேருந்து?
வா மாலா, வந்து ரெண்டு நாள் ஆகுதுமா.
உக்காரு உக்காரு.
மாலா, உங்கள் பையன் எப்படி இருக்கிறான்? என்ன பண்ணுறான்?
என் பையன் நல்லா இருக்கிறான். நேற்று கூட ஃபோன் பண்ணான், ஃப்ரான்ஸுக்கு வர சொல்லி.
ம், ஏன் உன்னை அங்கே வர சொல்கிறான்?
என் மாதிரி மா மாசமாக்குது, அதனால் கூட வந்து பார்த்துக்கிறதுக்கோசம் வர சொல்லிக்கிறான். குழந்தை பிறகுற வரைக்கும் அங்கேயே நான் கூடயே இருக்கணுமா.
ம், சரி சரி.